Hello friends, welcome to our channel Queens world. நெல்லிக்காய் ஊறுகாய் தாங்க வீட்டிலேயே செய்ய போகிறேன். அதுக்கு எட்டு காட்டு நெல்லிக்காய் நான் எடுத்திருக்கேன். அதை இட்லி குட்டத்தில் வச்சு வேக வச்சிடலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டு செவக்க வறுத்து எடுத்துடலாங்க. நல்லா வாசனை வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு போல பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நெல்லிக்காவும் நல்லா வெந்துடுச்சு பாருங்க. இதை வந்து ஆறுனதுக்கு அப்புறமா இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சு தேவையான அளவு வத்தல் பொடி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி போட்டிருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தீ சிம்லேயே இருக்கட்டும். ஏற்கனவே நம்ம கடுகு வெந்தயம் வறுத்து பொடிச்சு வச்சிருந்தோம்ல, அதையும் மிக்ஸ் பண்ணி தேவையான அளவு உப்பும் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நெல்லிக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி லாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு முந்தி ஆஃப் லெமன் புளிஞ்சு ஊற்றி எடுத்து சாப்பிட்டா டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, thank you.